திருச்சிற்றம்பலம் தொல்கையிலும் பிறவி சோழும் தலை நீக்கி அள்ளலறுத்து ஆனந்தம் வாக்கியதே எல்லை மறுவானி அளிக்கும் வாதபூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன் நமச் வாழ்க நாதம் வாழ்க இமை பொழுதும் இன் நின்று நீங்காதான் தாழ்வாழ்க கோவழி ஆண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க ஆகமாகி நின்று அன்பிப்பான் தாழ்வாழ்க ஏகன்னைகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடு தாண்டவே தன் அடிவல்கிற பதுக்கும் பிஞ்சகன் தன் பேய் கழல்கள் வெல்க உடன் தார்பு தன் போங் கழல்கள் வெல்க கரம் குவிவார்கள் மகிழும் கோண் கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அடி போற்றி அடி போற்றி அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே அடி போற்றி அடி போற்றி சீரா பெருந்துரை நம் தேவன் அடி போற்றி ஆறாறு இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அவன் அருளா வணங்கி சிந்தை மகிழ சிவ புராணம் தன்னை உந்தை வினை முழுதும் நோய உரை பன்னான் கண் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி என்னுதற்கு ஏட்டாயே நான் கழல் இறைஞ்சு மின் நிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் மின் இறைந்து எல்லை ராதானேன் என்பரும் சீர் புல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாய் கூடாய் புழுவாய் மரம் ஆகி அல்வருகமாகி வரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் எம் என்றெருமான் நெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என்று வீழுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காதமாய் நின்ற மெய்யா விமலாவிடை பாகா வேதங்கள் வெய்யாய் விமலா வந்தருளி ி மகிழ்கின்றமை சுடரே என் ஞானம் எல்லாரே இன்பக் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி எல்லாப்புலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாந்தொழும்பின் நாற்றத்தின் கரந்தவாள் கண்ணலொடனே கலந்தாற் போல சிறந்த சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாயம் பெருமான் தன்னை மறைத்திட இருளை பாவம் என்னும் அருள் கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் வண்பது வாயிற் குடிலை மலங்க புலடைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மலத்தாய் மலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்து உள்முழுகும் நலந்தான் இழாத சிறிய நல்கி நிறம் தன்மேல் வந்தரு நீர் கழல்கள் காட்டி நாயிற்கடைய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்தோதி மலந்த மலர் சுடரே தேச நேத்தேனார் பாசமா பாவிக்கும் மாரியனி மரிய அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட நின்றனை பேரா அமுதே அளவிழாேராே நீராய் உருக்கியின் ஆறுவீராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பதுக்கு அன்பனே யாவையுமாயுமாம் சோதியனே துண்ணியுளே தோற்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே என்னை எண்ணாட்கொண்ட எந்தை பெருமானே கோர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வா தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமில்லாம் என காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொளியே ஆற்று இன்பவெல்லமே அத்தாவிக்காய தோற்ற சுகரொலியாயுல்லாத நுண்ணுணர்வான் மாற்றமாம் வையகத்தின் வெம்பேரே வந்தறிவான் தேற்றனே தேற்ற ஊற்றாடவுண்ணார் அமுதே உடையானே ஆற்று எம் ஐயாதனே என்றென்று போற்றி புகந்திருந்து பொய்கெட்டு மெய்ஞானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புறங்குற கட்டழிக்க வல்லானே நல் இருளின் நட்டம் பகின்றாடும் நாதனே பிள்ளையுள் புத்தனே தென் நாட்டானே அல்லல் பிறவி அருப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளா சிவனடி கீழ் ஏத்தப்பனிந்து திருச்சிற்றம்பலம்